ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் எட்டு ஒன்பது கூடியவன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ஆண்டு தொடக்கத்தில். அதே இது ஜென்மத்தில் குரு இருந்து போன ஆண்டு பல டென்ஷன்களை ஏற்படுத்தி கொண்டு இருந்தவர் இந்த ஆண்டு அதுவும் மாறப்போகுது உங்களுக்கு. வைகாசி பன்னெண்டில் இந்த மார்ச் ஆறாம் தேதி உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி சனி பகவான் வந்து பத்தாம் இடத்தில் வலிமை பெற்று தொழில் வலிமையை ஏற்படுத்த போகிறார். அதாவது ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்களாமே தொழிலில் ஒரு வேகம் இல்லாமல் இருந்து ஏதோ வரவுக்கும் செலவுக்கும் ஏதோ ஓடிச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தவங்களுக்கு பூராமே தொழிலில் வலிமைப்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இருக்கும். அதே இது பத்தாம் இடத்துல சனி வ வலிமை பெறுவது இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில், அதாவது இரும்புனா உருக்காலை சம்மந்தப்பட்டது, அதே இரும்புடன் தொடர்புடைய டெக்ஸ்டைல் லைன் சம்மந்தப்பட்டது, ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் சனி பெறுவது, சனி இருப்பது வலிமை பெறுவது அது தொழில் ஸ்தானத்தை வலிமைப்படுத்தும். அதுதான் ஒரு ஜோதிடத்தில் ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க, பத்தாம் இடத்தில் ஒரு பலு ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அமைப்புப்படி உங்களுக்கு சனி வலிமை பெறுவது மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தும். அங்கே இருந்து அவருடைய பெறக்கூடிய நட்சத்திரங்கள் பூராமே வலிமையான நட்சத்திரம். பாதகாதியாக இருந்தாலும் அது பாதகத்தை செய்யாது, மாறாக நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்பாக அமையும் உங்களுக்கு. இந்த அடுத்து வந்து உங்களுக்கு வைகாசி பன்னெண்டாம் தேதி குரு வந்து ஜென்மத்திலேருந்து டென்ஷனை ஏற்படுத்தினார். குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இது ஒரு பயங்கரமான அமைப்பு, நல்ல அமைப்பு. இந்த ஆண்டுலேயே உங்களுக்கு வந்து அடுத்து வந்து ஐப்பசி இருபத்தி ஏழாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த ராகு கேது பயிற்சி ஒன்பதாம் இடத்துல இருந்தது மூன்றாம் இடத்துல இருந்த கேதும், அடுத்து எட்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் எட்டாம் இடத்துல ராகு, இரண்டாம் இடத்தில் கேதும் வர்றாரு. அப்படின்னா இந்த கேது வந்தாலும் இதாகுமா? ஆகாது. உங்களுக்கு குரு வந்து அங்கே ரெண்டாம் இடத்துல இருந்து குருவும் கேதும் கேல யோகத்தை ஏற்படுத்துவார். அப்படிங்கும்போது ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை போன்ற துறையில் இருப்பவர்களும் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஆடை வியாபாரங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களும், ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மரம், பஞ்சு ஆலைகள், நூல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களும் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். பத்தில் சனி வலுவு பெற்று இருப்பது, இங்கே கேல யோகத்தில் குரு இருப்பதும் உங்களுக்கு வந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், கெமிக்கல் துறைகள் சம்மந்தப்பட்ட துறைகளில் பஞ்சு, மரம் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்க நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த குரு வந்து கீழே இறங்கினோடனே சனி பகவானுடைய பார்க்க ஆரம்பிச்சார். அப்படின்னா திடீர் யோகம், புதையல் யோகம் சொல்லுவோம், அதில் லாட்ரி யோகம், ஏதாவது எதிர்பாராத தனலாபத்தையும் ஏற்படுத்தும். சரி, இந்த வ கடந்த ஆண்டுகள் வந்து எத்தனையோ பேருக்கு திருமணம் முடிந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு இன்னமும் திருமணங்கள் மிதுன ராசிக்காரங்களாம் இன்னும் இருக்கிறாங்க நிறைய பேர். நாங்கள் உட்காந்து நடைமுறையில் பார்க்குற மிதுன ராசிக்காரங்க இன்னும் நிறைய பேர் கல்யாணம் முடியாதவங்களுக்குலாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறப்பான ஆண்டு. அதாவது வயது கடந்தவர்கள், முப்பது வயது கடந்தவர்கள், முப்பத்தி மூணு வயது கடந்தவர்கள் எல்லாமே மிதுன ராசி நேயர்கள் பூராமே இந்த ஆண் பெண் இருவருக்குமே இந்த ஆண்டு திருமண வைபவத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே நடந்து முடிந்த கல்யாணங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் லேட்டாகும்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் இந்த ஆண்டு கிடச்சிரும். அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கும் பெண்மணிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல உயர் பதவி கிடைக்கக்கூடியது, முன்னேற்றங்கள், புதிய தொழில் ஆரம்பிப்பவர்கள் அதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள். அதேமாதிரி பத்தில் சனி இருப்ப இருக்கிறனால குருவுடைய வீட்டில் இருக்க தங்க ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். வெள்ளி, தங்கம் போன்ற இப்படி துறைகளில், உருக்கு ஆலை சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவங்க நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும், புதிய வருவாயை ஏற்படுத்தும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் அதை விரிவுபடுத்தக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இடம்பொருள் வாங்கக்கூடியது, வீடு வாசல் கட்டக்கூடியது, இந்த அமைப்புகளை யோ யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடியது, இந்த மாதிரி அமைப்புகளை பூராமே கொடுக்கும். அதே மிதுன ராசிக்கு நேர்களுக்கு வந்து வயதானவர்கள், தாய் தந்தையர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், கவனம் தேவை. வயதான த அம்மா அப்பா இருக்கிறவங்களுக்குனாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன இதுனாலும் உடனே போய் நீங்கள் மருத்துவ செலவு நாடி மருத்துவத்துறைக்கு போயிட்டீங்கன்னா பெரிய செலவுகள் வராமல் தவிர்த்து கொள்ளலாம். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது, உயர்கல்வி படிக்கக்கூடியது, படித்து வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடியது, அரசு வேலையை முயற்சிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில் கிடைக்கக்கூடியது. அந்த மாதிரி பல மாற்றங்களை உண்டாக்கும் மிதுன ராசி நேயர்கள் பூராமே. இந்த ஆண்டு மொத்தத்தில் இர இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்கு பார்க்கும்போது மிகப்பெரிய கிரகங்கள், அதாவது சனி பகவான் இரண்டரை வருடம், குரு பகவான் ஒரு வருடம், ராகு கேது ஒன்றரை வருடம், இந்த மிகப்பெரிய கிரகங்கள் வலிமையாக அமைந்திருப்பது ஒரு வெகு சிறப்பான அமைப்பு உங்களுக்கு. அதனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அருமையான அமைப்புகள் இருக்கிறனால நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வாரந்தோறும் புதன்கிழமை பெருமாளுக்கு இரண்டு நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளம் இருக்கும். நன்றி, வணக்கம்.